எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என் பையன் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளியை வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவான். அது ஏன் என்னன்னு தெரியாது. கொஞ்சம் குட்டி குழந்தையிலேருந்து விவரம் தெரிஞ்சப்ப இருந்து அது வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்த்துட்டு இருந்தா ஒரு நாள் தெரியாமல் அதை பிச்சு டேஸ்ட்டு பார்த்தா அவ்வளோதான். அதுலேருந்து அந்த கற்பூரவள்ளியை வந்து அவனுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அவன் தொல்லை தாங்க முடியாமல் அதை கேட்டு கேட்டு எங்களை டார்ச்சர் பண்ணுறதுனால அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் மெத்த மேலே வச்சுட்டு வந்துட்டோம். அந்த அளவுக்கு பாருங்கள், அந்த இலையில இருக்கிற முக்கால்வாசி இலையை அவனே சாப்பிட்ருவான். அந்த இது வந்து அதிகமாக சாப்பிட்றதால என்ன பிரச்சனை வருமானு எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் அப்படியே என் பொண்ணு ஒன்று கூட சாப்பிட மாட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட வைக்கணும். ஏன்னா அது சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. என் பையன் வேணால் இது அதிகமாக சாப்பிட்றான் பாருங்கள். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 3 இலையாச்சுன்னா அவன் சாப்பிட்ருவான். கேட்டு பறித்து அந்த வாசனை வந்து அவனுக்கு நல்லாவே தெரியும். இது சாப்பிட்றதால எதனா பிரச்சனை வருமானு எனக்கு தெரியலை. அதிகமாக சாப்பிட்றதால வேணா இது சாப்பிட்றது நல்லது, சளிக்கு இதுக்கெல்லாம் நல்லதுன்னு தெரியும். வேணா இவன் அதிகமாக சாப்பிட்றான், அதுதான் எங்களுக்கு இருக்கிற பயமே. இதை பற்றி எதனா தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வேணா இவன் குட்டி குழந்தையா இருக்கான், அதான் பயமாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.